நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் Jothidar Dr.OM SHAKTHI RAJA. நீதி தவறாத thulam rasi நேயர்களே, ஏன் நீதி தவற மாட்டாங்க அப்படின்னா, இந்த thulam ராசியினுடைய சின்னமே தராசு தான். இன்னைக்கு ஒரு நீதிபதி இருக்கார் அப்படின்னா அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த தராசு சின்னம் தான் அந்த நீதிக்கு உண்டான தீர்ப்பை குறிக்கக்கூடிய ஒரு சின்னமாக இருக்குது. அந்த வகையில் இந்த thulam rasi நேயர்கள் எப்பயுமே நீதி தவற மாட்டாங்க. உண்மை உழைப்புக்கு மரியாதை கொடுப்பாங்க. தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன்னுடைய குடும்பம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது சுயநலமாக இருந்தாலும் அது இந்த வாழ்க்கைக்கு சரியானதாக இருக்கும். சேமிப்புகளில் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. பின்னாடி சந்ததியர்களுக்கு பல அமைப்புகளில் சேமிப்புகள் கண்டிப்பாக சேர்த்து வைத்து விட்டு தான் செல்வார்கள். இது thulam ராசிக்கு உண்டான ஒரு விஷயமே அதுதான். பிள்ளைகளுக்கு சேமிப்பு பண்ணுவாங்க. ஆமாம், தனக்குன்னு இல்லைன்னா கூட பிறருக்கு சேமிப்பு பண்ணி கொடுக்கறது, பிறருடைய காரியத்தை ஜெயிச்சு கொடுக்கறது, அனைத்து வகைகளும் எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் செய்யக்கூடியது. thulam ராசியில் ஒரு பஞ்சாயத்தார் இருக்கிறாரு, ஒரு பஞ்சாயத்து பண்ணுறாரு, ஊரில் நாட்டாமையாக இருக்கிறாரு, நீதிபதியாக இருக்கிறாரு, போலீஸ் துறையில் இருக்கிறாரு, அப்போ ஐஏஎஸ்ஸாக இருக்கார், ஐபிஎஸ்ஸாக இருக்கார் அப்படின்னா அவங்க எல்லாம் கை சுத்தமாக இருப்பாங்க. அப்படியே கரைப்படியாத கை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது thulam ராசிக்கு தான். ஆக இந்த மாதத்தில் thulam ராசிக்கு உங்களுடைய பெயர் புகழ் வெற்றி அடையும். உங்களுடைய பெயர் பரிச்சயமாகும். உங்களுடைய பேர் நல்ல முறையில் வெளியில் வரும். உங்களை யாருன்னு இப்போ தான் சார் உலகத்துக்கே தெரியும், ஊருக்கே தெரியும், இல்லை வீட்டுக்கே தெரியும். பரவாயில்லையே இவனாலே இது முடியும் பழக்குதே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களை பாராட்டும்படியான சூழல்கள் இந்த மாதத்தில் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சிறு குறு தொழில்கள் வெற்றி அடையும். உங்களுடைய சுய முயற்சிகள் வெற்றி அடையும். சகோதரனால் ஒற்றுமை ஏற்படும். சகோதர வழியில் பலம் ஏற்படும். சகோதரனால் ஒரு ஆதாயம் ஏற்படும். சகோதர சகோதரிகளால் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த ஆர்ட் கலைஞர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த ஃபோட்டோ கலைஞர்கள், திரைப்பட நடிகர்கள், மீடியா துறையில் இருக்கிறவங்க, சின்னஞ்சிறு ஆர்டிஸ்ட் கூட சரி, பேச்சாற்றல் மிக்கவர்கள், விளையாட்டு வீரர்கள், முக்கியமாக ஸ்போர்ட்ஸ்மேன் சொல்லணும், ஸ்போர்ட்ஸ்மேன், இந்த டிரைவர்ஸு, இவங்களுக்கு எல்லாமே இந்த மாதத்தில் டபுள் இன்க்ரிமெண்ட் வரும். நினச்ச காரியங்கள் அத்தனையும் நடக்கும். ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸ் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஹாப்பியாக இருப்பீங்க. புத்திரர்களால் யோகம் பெறக்கூடிய ஒரு மாதம். என்னுடைய பிள்ளை இந்த காரியத்தை ஜெயிச்சிட்டான் சார், என்னுடைய பிள்ளை இந்த மாதத்தில் சக்ஸஸ் பண்ணிட்டான் சார் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே நடக்கும். thulam ராசியில் பிள்ளைகளால் பெருமை உண்டு அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டி, அரசியல் துறை எல்லாமே உங்களுக்கு இப்போ சக்ஸஸ் கொடுக்க போகிறது. அதுக்குண்டான ஆயத்த பணிகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். ஒரு பெரிய வழக்கில் இருந்து விடுதலை ஆவீங்க.
உங்களுடைய வார்த்தை ஜாலங்களால் வழக்குகளில் மாட்டாமல் இருங்க இந்த மாதம். நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது வாகனம் ஓட்டி போகிறீங்க அப்படின்னா கூட வாகனத்தை எடுக்கும் பொழுதே எல்லா உதிரி பாகங்கள்லாம் சரியாக இருக்கா அப்படின்றத கவனம் எடுத்து பாருங்கள். நமக்கு ஓட்டுநர் சரியாக இருக்காரா, ஓட்டுநருடைய லைசன்ஸ் கரெக்டாக இருக்கா, அவர் சரியான நபரா அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த மாதத்தினுடைய பயணத்தில் ஒரு பொருள் தொலைவதற்கோ திருடு போவதற்கோ விபத்து நடக்கிறதுக்கோ உண்டான சூழல் ஒன்று இருக்குது உங்களுக்கு இந்த மாதத்தில். அதில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன இருந்தாலும் உங்களுடைய சுய முயற்சிகள் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். நீங்கள் ஒன் மேன் ஆர்மி மாதிரி செயல்பட போகிறீங்க அப்படின்னு சொல்லப்படுது. காதல் திருமணங்கள், கலப்பு திருமணங்கள் கைகூடுவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்க போகிறது இந்த மாதத்தில். உங்களுக்கு திருமணத்தால் யோகம் பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உண்டாகும். ஏற்கனவே திருமணம் நடந்திருக்கு, டைவர்ஸ் ஆகிருக்கு, பிரச்சனையாக இருக்குது, வம்பு வழக்கில் இருக்குது, நீதிமன்றம் போகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் விவாகரத்து நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள், அதுக்கு உண்டான முடிவுகள் தெரியும் உங்களுக்கு. ஏற்கனவே விவாகரத்து ஆகாத ரொம்ப இழுபறியாக இருக்குது, அது டைவர்ஸ் ஆகிட்டா ஓகே ஆகிடும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனையிலிருந்து தீர்வு பெறுவதற்குண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. திடீர் உயர்வுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியாக பணம் வரும். ஆமாம், ரொம்ப ரொம்ப ஈஸியாக பணம் வரும். ஒரு ரூபா பொருள் உங்களுக்கு பத்து ரூபாய்க்கு இப்போ விற்பனை ஆகும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது ரொம்ப உயரத்துக்கு போகும். ஆமாம், ஷேர் மார்க்கெட் இப்போது வெற்றி பெறும். லாட்டரி சக்ஸஸ் உங்களுக்கு கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், புதையல் யோகம் அப்படின்னு சொல்லுவாள். இந்த காலகட்டத்தில் அது லாட்டரி யோகமாக வேலை செய்யும். அதாவது சாராய ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, சாராய ஆலை வச்சுருக்காங்க, டாஸ்மார்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா, பார் நடத்துகிறாங்க, ரெஸ்டோ பார் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் நிறைய இன்க்ரிமெண்ட் வரும், நிறைய ஆதாயம் வரும். குறுக்கு வழியில் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு உண்டான சூழல் எல்லாமே உங்களுக்கு இப்போ டச் ஆகும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக கையாளுங்க. ஆமாம், எந்த வகை நமக்கு ஆதாயம் தருதோ அந்த வகையால் ஆபத்துகளும் இருக்கும் அப்படின்றத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ thulam rasi இந்த மாதத்தில் வெற்றி அடைவதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியினுடைய வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு யோகமாக செயல்படும். சனிக்கிழமை தோறும் பெருமாளினுடைய நாமங்களை நூற்றி எட்டு முறை எழுதுறது, ஸ்ரீ ராமஜெயம் எழுதுறது, பெருமாளினுடைய ஆலயங்களை போயிட்டு ஹனுமனை சேவை பண்ணுறது, கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி தரும். வாழ்க வாழ்க வாழ்க. சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுவதுமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது வாட்ஸ்அப் குழுவுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இது மட்டும் அனுப்பினாலே போதும். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகள், தாழ்வுகள் எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான பரிகார பலன்கள் இங்கே கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். வாழ்க வாழ்க வாழ்க.